திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். சுகமே சூழ்க. எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கிய ஆன்மீக தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஹாய் ஹலோ வணக்கம், நான் ஹீலர் பிரியா விஜய் பேசுறேன், பிரியா விஜய் அக்கு சென்டர்ல இருந்து. ஸோ இந்த சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க and bell notification icon click பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய உபயோகமான தகவல்கள் எல்லாமே இந்த சேனலில் வந்து பகிரப்படும். ஆன்மீகம் சம்பந்தமானது, தென் அக்குபஞ்சர், வர்மம், CUPPING, HEALING ரிலேட்டட் நிறைய தகவல்கள், கிளாஸ் நம்ம போடுறது எல்லாமே வந்து இந்த சேனலை வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திருமணமான பெண்கள் ஒரே ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும். ஒரே காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது. அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட மெட்டிகள் ஒரு காலில் அணியக்கூடாது. இதனால் அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி, உடல் வருமானம் பாதிப்படையும். அதாவது ஒரு விரல்ல மெட்டி அணியும் போது, மெட்டி விரலான இரண்டாவது விரல்ல மெட்டி அணியும் போது கர்ப்பப்பை வலுப்பெறும். அண்ட் அதே மாதிரியே வந்து தீர்காயுள், தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்டது வந்து அணியும் போது உடல் வ உடல் பாதிப்பு, வருமானம் பாதிப்பு இதெல்லாமே வந்து ஏற்படும். கோலமிடும் போது தெற்கே பார்த்து நின்று கொண்டு கோலமிடக்கூடாது. கர்ப்பமான பெண்கள் உக்கிர தேவதைகள் இருக்கும் கோவிலுக்கு போகக்கூடாது. பெண்கள் கிழக்கு திசையை நோக்கி குங்குமத்தை இரண்டு புருவ மத்தியிலும் உச்சந்தலையிலும் இட்டு கொள்ள வேண்டும். திருமணம் ஆகாதவர்கள் உச்சியில் இட்டுக்கொள்ளக்கூடாது. அமாவாசை, தவசம் ஆகிய நாட்களில் வாசலில் கோலம் போடக்கூடாது. மஞ்சள் நூல் கயிற்றில் மட்டுமே திருமாங்கல்யத்தை கோர்த்து அணிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் எப்பொழுதும் முந்தானையை தொங்கவிட்டு நடக்கக்கூடாது. கோவிலில் தெய்வத்தை வணங்கும் பொழுது பின்னங்கால்கள் இரண்டையும் சேர்த்து கொண்டு முன் நெற்றி தரையில் படுமாறு மண்டியிட்டு வணங்க வேண்டும். தலை குளிக்கும் பொழுது சுமங்கலி பெண்கள் சிறிது மஞ்சளை உரைத்து முகத்தில் பூசிக்கொண்டு பிறகு குளிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் விசேஷ நாட்களில், அதாவது பண்டிகை நாட்களில் பாகற்காயை சமைக்கக்கூடாது. அவ்வாறு சமைத்தால் பாவம் வந்து சேரும். இந்த தகவல்கள் உங்களுக்கு சில பேருக்கு புதுசாகவும் இருக்கலாம், சில பேருக்கு வந்து ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம், பட் அதை வந்து ஃபாலோ பண்ணாம இருந்திருப்பீங்க. இந்த ஆன்மீகம் தகவல்களை வந்து நீங்க அதை ஃபாலோ பண்ணலாம், மற்றவங்களுக்கு வந்து சொல்லலாம். இது கண்டிப்பா உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆரோக்கியம் மேம்பட வாழ்த்துக்கள். நன்றி.